A M Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் பன்னெண்டு முதல் உலகமெங்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.
Ajith அவர்களுடைய ஃபேன் ஒரு பையன் அவருடைய பட ரிலீஸ்க்கு பஸ்ல இருந்து கீழே வந்து இறக்குறான். புஷ்பா டூ அந்த படத்துல கை குழந்தைய கூட்டிட்டு போய் ஒரு லேடியும் கை குழந்தையும் இறந்து போறாங்க. இப்போ இந்த சம்பவம், இப்போ இது எல்லாமே நம்ம எமோஷனை தூண்டி விடக்கூடிய ஒரு வெறித்தனத்துடைய விளைவு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் என்கிட்ட சொல்றாரு, இந்த ஐபிஎல் காரணமா ஒவ்வொரு டீமை சேர்ந்த ஃபேனை அடிச்சுக்க போறீங்க பாருங்கன்னாரு. நான் சொன்னேன், இந்த அடிதடி வரைக்கும் போகாதுன்னு நான் சொன்னேன். ஆனா நான் சொன்ன வார்த்தை இப்ப தவறுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சிஎஸ்கே கப்பு ஜெயிச்சுட்டு வந்தது ரெண்டு வருஷம் முன்னாடி, இவ்வளவு கூட்டம் கூடிச்சா? கே கே ஆர் கப்பு ஜெயிச்சுட்டு வந்துச்சு, இவ்வளவு கூட்டம் கூடிச்சா?
இல்ல, அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்கல்ல சார், இது வந்து ஒரு பதினெட்டு வருஷத்துக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
சோசியல் மீடியால நான் இந்த இடத்துல இருக்கேன் பாத்தியா அப்படின்னு போட்டா வியூஸ் வரும் பாத்தீங்களா, அதோட வெறி. பதினெட்டு வருஷம் கழிச்சு ஜெயிச்சுட்டாங்கிறது மேட்டர் கிடையாது தெளிவா. கிரிட்டிசைசேஷனை மீறி நாங்க ஜெயிச்சிட்டோம், கெத்து காமிச்சிட்டோம். இது அன்புனால வந்த விளைவு இல்ல, வெறினாலையும் பப்ளிசிட்டி பைத்தியத்தினாலையும் வந்த ஒரு விளைவு. கவர்மெண்ட்டுக்கு தெரியும் இப்படி ஒரு கூட்டம் கூடுவோம். பட் இதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதுல அவர் போய் நிக்கிற அளவுக்கு இந்தியா வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு வந்து பிரான்சைஸ் கிரிக்கெட் தானே தலைவா. அப்ப அவருக்கு என்ன தெரியுது, இதுக்கு இவ்வளவு ஆபீஸ லீவ் விட வச்சு மக்களுக்கெல்லாம் அதை ஆக்சசிபிள் ஆக்கி இந்த நிகழ்ச்சியை பெருசா நடத்தினா அதுல ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா. இதுதான் சோசியல் மீடியா மேனிபுலேஷன் நான் சொல்றேன். உங்களை நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. சோசியல் மீடியாங்கிறது உங்களுடைய சுய மரியாதையை மறக்கடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அடிக்ஷனை உருவாக்குது. அந்த அடிக்ஷனை ஒரு அரசியல்வாதியும் ஒரு பிரான்சைஸும் பயன்படுத்த நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு கூட்டம் கூடுது, அதோடைய விளைவு தான் இந்த மரணம்.
சார், நேத்து ஆர்சிபி கப்பு வாங்கினது பத்தியெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். ஆனாலும் அந்த ட்ராஜடி அப்படின்றத வந்து பேசாம இருக்க முடியல. ஏன்னா பதினோரு பேர் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கும்போது அது எவ்வளவு பெரிய ஒரு மிஸ்டேக்கும் இருக்கு இதுல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
பிரதர், இது வந்து ஒரு கிரிக்கெட் பைத்தியக்காரத்தனம், இது வந்து அரசாங்கத்துடைய ஒரு மிஸ்டேக்கு அப்படின்னு நம்ம ஈஸியா கடந்து போயிடக்கூடாது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சோசியல் மீடியா எமோஷனல் மேனிபுலேஷன், அதாவது நம்மளுடைய உணர்வுகளை சோசியல் மீடியாவை வச்சு பயங்கரமா தூண்டி விட்டதோடைய பலன், பிரதிபலன். இது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்றதை விட இது வந்து பிரான்சைஸ் அண்ட் இண்டிவிஜுவல் கிரிக்கெட்டர்ஸ் வந்து அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக செஞ்ச சில சோசியல் மீடியா மேனிபுலேஷனுடைய எதிர்பாராத விளைவு.
அப்படிங்கிறது தான் இது வந்து இந்த விஷயத்தோடைய பேஸே.
ஓகே.
இதை நம்ம இவ்வளவு டீட்டெயிலா பார்க்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அஜித் அவர்கள் எல்லாரும் ஃபேனா இருங்க, ஃபேனா மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு சொன்ன அஜித் அவர்களுடைய ஃபேன் ஒரு பையன் அவருடைய பட ரிலீஸ்க்கு பஸ்ல இருந்து கீழே வந்து இறக்குறான். புஷ்பா டூ அந்த படத்துல கை குழந்தைய கூட்டிட்டு போய் ஒரு லேடியும் கை குழந்தையும் இறந்து போறாங்க. இப்போ இந்த சம்பவம். அப்போ இது எல்லாமே நம்ம எமோஷனை தூண்டி விடக்கூடிய ஒரு வெறித்தனத்துடைய விளைவு அப்படின்னு இது மூணுத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தாதான் ஒரு ஃபியூச்சர் ஜென்ரேஷன். ஏன்னா இப்ப நான் சொல்ல போற கண்டென்ட் வந்து வெறும் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்காக கிடையாது. இப்ப நான் சொல்ல போற கண்டென்ட் வந்து ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸோட பேரண்ட், ஒவ்வொரு யங்ஸ்டர், ஒவ்வொரு தமிழனும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சோசியல் மீடியா மேனிபுலேஷன். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ஏன்னா இப்ப இது எப்படி பண்ணிட்டாங்கன்றதுன்னா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வரைக்கும் ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் எம்ஐக்கும் இவ்வளவு பெரிய சண்டை கிடையாது. ஓகேங்களா? நம்ம சேனல்ல நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன் ஐபிஎல் நடக்கும் பொழுது நான் பேசியிருக்கேன். ஓகேங்களா? நான் அதுக்கப்புறம் வந்து இது நான் அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர், எம்ஐ ஃபேன் ஒரு பையன், நாங்க எல்லாரும் சேர்ந்து பேசணும். அப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் என்கிட்ட சொல்றாரு, ஐபிஎல் இந்த ஐபிஎல் காரணமா ஒவ்வொரு டீமை சேர்ந்த ஃபேனை அடிச்சுக்க போறீங்க பாருங்கன்னாரு. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம், எங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப நானும் இந்த எம்ஐ ஃபேனும் சும்மா ஜாலிக்காக ஆர்கியூ பண்ணிப்போமே தவிர நாளைக்கு இந்தியா மேட்ச்னு வரும்போது நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பார்ப்போம், ஆனா இது அடிதடி வரைக்கும் போகாதுன்னு நான் சொன்னேன். ஆனா நான் சொன்ன வார்த்தை இப்ப தவறுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது இயற்கையா தவறு ஆகல. சோ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வரைக்கும் வெறும் விளையாட்டு சண்டையாக இருந்த இந்த ஃபேன்ஸோடைய போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல இருபத்தொன்னுல வந்து பாத்தீங்கன்னா கோலியோட தலைமையில இந்தியா டி டுவெண்ட்டில முத முறையா வேர்ல்டு கப்ல பாகிஸ்தான் தோக்குறோம். ஓகேங்களா? அப்படி தோத்ததுக்கு அப்புறம் இதுக்கு ஆல்ரெடி அந்த பிரான்சைஸ் இது வரைக்கும் கப்பு ஜெயிக்கல, இப்ப வேற வேர்ல்டு கப் தோத்துருக்காரு virat kohli அப்படின்னு ஒன்னையும் அவருக்கான அந்த ஒரு ஃபேன்ஷிப்பும் ஆர்சிபிக்கான அந்த ஒரு ஃபேன்ஷிப்பும் குறையக்கூடாதுன்னு என்ன பண்றாங்க, நிறைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டுகளை உருவாக்குறாங்க அந்த பிஆர் டீம். ஓகேங்களா? உருவாக்கி என்ன பண்றாங்க, யாராவது ஒருத்தர் virat kohliக்கு எதிராக ஒரு நார்மல் விமர்சனம் வச்சா கூட அதை இவங்க எடிட் பண்ணி, எப்படி இந்த பொலிட்டிக்கல் வீடியோல எடிட் பண்ணி போடுவாங்க அந்த மாதிரி எடிட் பண்ணி இவங்க மத்த பிளேயர்ஸ் பத்தி சொன்ன கருத்து. எனக்கே இது நடந்திருக்கு. நான் வந்து India versus New Zealand match பத்தி கொடுத்த ஒரு வீடியோல நான் சர்ஃப்ராஸ் கான் பத்தி சொன்ன விஷயத்த virat kohliய சொன்னதா எடிட் பண்ணி வீடியோ போட்டிருந்தாங்க. சோ இப்படி வீடியோ வீடியோவை எடிட் பண்ணி அதை வைரல் ஆக்குறாங்க. வைரல் ஆக்கி அதுக்கு கீழே கண்ணா பின்னான்னு திட்டி கமெண்ட் ஆகி இவங்களே இவங்களோட டீமை வச்சு போடுறாங்க. இதை நான் சும்மா எல்லாம் சொல்லல,
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி பிஆர் டீம் இருக்காங்க, அவங்களோட விஷயங்கள் எல்லாம் போடுறாங்க அப்படின்னாலுமே கூட ஒரு பிஆர் டீம் நீங்க போய் அடுத்தவங்களை திட்டுறதுக்கு அப்படின்றது அளவுக்கு இறங்குவாங்களா?
டெஃபினட்டா இறங்கி இருக்காங்க. நான் இப்ப சொல்றேன் பாத்துக்கங்க. Virat Kohli at the rate of Virat கோலின்னு talk பண்ணி தமிழ்நாடு virat kohli எடிட்ஸ்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, போய் பாருங்க.
அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை டேக் பண்ணி இன்னும் நிறைய பேர் கண்டென்ட்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து இந்த டிஎன்விகேஓட ஒரு விகேஇ ஓட மெம்பர்னே ஒருத்தர் போடுறாரு. அவங்க போடுற வீடியோ கண்டென்ட்ஸ், அது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க. நல்ல நல்ல கிரிக்கெட் பிளேயர்ஸ், நானாவது ஒரு கிரிக்கெட் விமர்சகர் அவ்வளவுதான். நான் என்ன சொல்ற, தமிழ்நாடுக்காக விளையாடி இந்தியாக்காக விளையாடி தமிழ்நாடு அந்த சிஎஸ்கே டீம் வந்து கப்பு ஜெயிச்ச நேரங்கள்ல ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனா இருந்த ஒரு கிரிக்கெட்டர், அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வேர்ல்டு கப்பே வாங்கி கொடுத்த ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் சீனியர், இவங்க எல்லாருமே அபியூசிவா திட்டக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். இவங்களுக்கெல்லாம் virat kohli பத்தி விமர்சனம் பண்ண உரிமை கிடையாதா? இல்ல டேலண்ட் கிடையாதா? இவங்க சொல்றது கரெக்டா இல்ல கிரிக்கெட்டே தெரியாத ஒரு ஃபேன் சொல்றது கரெக்டா? சோ ஒரு விமர்சனத்தை விமர்சனமா கூட எதிர்கொள்ள முடியாம இவங்களுக்கே ஒரு சில நேரங்கள்ல அந்த கிரிக்கெட் பிளேயரே வந்து பாத்தீங்கன்னா, அந்த யங் கிரிக்கெட் பிளேயரே வந்து பாத்தீங்கன்னா இவங்க டீம் கண்டிப்பா தோக்கணும், தப்பான ரிவ்யூ எடுங்கன்னு சொல்ற அளவுக்கு கோவப்பட்டாரு. அப்ப அந்த அளவுக்கான ஒரு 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 ஹேட்ரட அவர் மனசுல எப்படி வந்துச்சு?
ஓகே.
அவர் ஒரு கமெண்ட்ரேட்டர், இப்போ முன்னாள் கிரிக்கெட் பிளேயர், ஓகேங்களா? அப்ப தப்பான ரிவ்யூ எடுங்க எடுங்கன்னு ஆர்சிபி அவர் ஃபோர்ஸ் பண்றாருன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒரு கோவம் அவருக்குள்ள வந்திருக்கும், எதுக்கு வரணும்? அது எல்லாம் ஒரு லெவல். நீங்க சொல்றீங்க சார், விரா இவரு சொல்றாரு தினேஷ் கார்த்திக், நீங்க கேட்டீங்களா அபியூசிவா பேசுவாங்களான்னு. தினேஷ் கார்த்திக் இப்போ இவங்க கப்பு ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அவர் தான்.
ம்.
நானே சொன்னேனா, அவர் என்ன சொல்றாரு போன வருஷம், ஐயோ ஆர்சிபி ஃபேன்ஸ்ட உஷாரா இருக்கணும்பா, சரியா விளையாடலன்னா குடும்பத்தையே திட்டுவாங்க சொன்னாரா இல்லையா?
எஸ்.
எவ்வளவு பெரிய அச்சீவர் சார் தினேஷ் கார்த்திக்.
ம்.
தமிழ்நாடுக்கு டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, ஓகேங்களா? இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணிருக்காரு. அவங்களுடைய மனைவி யாரு சார்? ஸ்குவாஷ் பிளேயர் சார். அவங்க இந்தியாக்காக மெடல்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஸ்குவாஷ் பிளேயர். அவரு சொல்றாரு குடும்பத்தையே திட்டுவாங்க. இது என்ன கேட்க நல்லாவா இருக்கு? எங்க இருந்து வந்துச்சு இந்த வெறி?
இல்ல, இந்த மாரி எல்லாம் பண்றாங்க அப்படின்றீங்க. இப்போ இது இப்போ ஒரு பதினோரு பேர் இறந்திருக்காங்க. இதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
கண்டிப்பா இருக்கு. நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்க விராட் விராட் கோலிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பிஆர் டீம் இதை செய்யறாங்க. செஞ்சு ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்றாங்க, ஆப்பனன்ட் டீம் அசிங்கமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஆப்பனன்ட் டீம் திட்டுறாங்கன்னா எல்லா டீமும் திட்ட வேண்டியதானே? அது என்ன சிஎஸ்கே எம்ஐ மட்டும் திட்டுறாங்க? இதுலயே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் அதிக கப் வின்னர்ஸ். ஏன் ஜிடிஏ திட்டலாமே, எஸ்ஆர்எச் திட்டலாமே, கேகேஆர் திட்டலாமே, மாட்டாங்க. வெறும் சிஎஸ்கே அண்ட் மும்பை இந்தியன்ஸ் தான் திட்டுவாங்க. ஏன்னா இவங்க தான் அதிக கப் வின்னர்ஸ். அப்ப அந்த இடத்துல ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், புரியுதா உங்களுக்கு? அப்ப என்ன பண்றாங்க இவங்க வந்து இவங்களுடைய பிஆர் டீம் விராட் இது சிஎஸ்கேவையும் எம்ஐ திட்டி கண்டென்ட் போடுறான். அவன் சும்மா இருப்பானா? அவனுக்கு ஒரு பிஆர் இருக்காங்க சார். நான் இதை நான் இன்னொரு விஷயத்தோட கனெக்ட் பண்றேன். பார்டர் கவாஸ்கர் டிராஃபி கேவலமா தோக்குறோம். இதே விராட் கோலியோட கேப்டன்சில, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய கேப்டன் ரஹானேயோட கேப்டன்சிலாம் இருக்கும் பொழுது சூப்பரா ரெண்டு தடவை ஜெயிச்சுட்டு வந்தோம். நான் அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்குறேன், நான் அதை மறுக்கல, ஓகே. ஆனா இப்ப பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தோக்கும் போது அஞ்சாவது மேட்ச் நடக்கும் போது உள்ளுக்குள்ள இருக்கிற ரகசியங்கள் வெளியாச்சுன்னு விராட் கோலி இது ரோஹித் சர்மாவோட பிஆர்னு பேசப்பட்ட ஒருத்தர் அவர் ஒரு கண்டென்ட் போட இவங்களுக்குள்ள சண்டைன்ற மாதிரி சோசியல் மீடியா பரபரப்பாவலையா? இது வரைக்கும் இந்தியா நிறைய தடவை பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தோத்துருக்காங்க. ஆனா என்னைக்குமே டீம் யுனைடெடா இருக்கும். வேர்ல்டு கப் தோத்துருக்காங்க, ஆனா டீம் யுனைடெடா இருக்கும்.
பட் இந்த முறை ஒரு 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 டெஸ்ட் சீரிஸ் தோத்ததுக்காக அப்படி ஒரு சண்டை எங்க இருந்து வந்துச்சு? இந்த பிஆர் டீம் தானே உருவாக்கிச்சு. சோ நான் தினேஷ் கார்த்திக் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். பிஆர் டீம்னால நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த நேஷனல் டீம் தோக்கும் போது நடந்த சண்டையை பார்த்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். இது நடந்ததுக்கு அப்புறம் சாம்பியன்ஸ் டிராஃபில virat kohli, ரோஹித் சர்மாவும் கௌதம் கம்பீரும் ஜெயிச்சுட்டு தோல்ல கை போட்டு போனாங்களே. அப்ப இந்த பிஆர் டீம் ஏன் வருது? ஏன்னா அவங்க அவங்களுக்குரிய பர்சனல் வேல்யூ டவுன் பண்ணாம இருக்க நம்ம எமோஷனல்குள்ள மேனிப்புலேஷன் பண்றாங்க. இந்த மேனிப்புலேஷன் அன்பா இருந்த ஆர்சிபி ஃபேன்ஸ, சிஎஸ்கே ஃபேன்ஸ அந்த அபியூசிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஏ என்னடா எல்லாருமே திட்டுறாங்க, அப்ப நானும் திட்டுறேன்னு ஒரு ஆர்சிபி ஃபேன் முதல்ல போடுவான். அப்ப இதை பார்த்த ஒரு சிஎஸ்கே ஃபேன் என்ன ஏன்டா திட்டுற, உன்னை நான் திட்டுறேன்னு போடுவான். அப்ப அந்த அன்பு வெறியாகுது. அந்த வெறிங்கிற சண்டை ஜாஸ்தியாகி ஜாஸ்தியாகி அதுவே ஒரு பைத்தியக்காரத்தனம் ஆகுது. நம்ம தமிழ்நாட்டுல போன சீசன்ல பாக்கலையா, ஒரு சின்ன பையன் அவங்க அம்மாவோட வந்து ஆர்சிபியை கிரிட்டிசைஸ் பண்றாப்புல, கூட இருக்கிற ஒரு தமிழ் பையன், ஆர்சிபி உன் ஊர் டீமா கிடையாது, சிஎஸ்கே நம்ம ஊர் டீம்ல பிரான்ச்சைஸ்ன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஆர்சிபியோட ஃபேனுன்னு ஒரு பையன், ஒரு லேடி சார், ஒரு அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்கள இவங்களா கிரிக்கெட்டே தெரியாம பேசுதுங்க அப்படின்றான். ஒரு லேடிய எங்க போச்சு நம்ம தமிழ் மக்கள் எப்படி மரியாதை கொடுத்திருந்தோம் சார்? ஆரம்ப காலத்துல கூட ஆண்டின்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம் எண்பது தொண்ணூறுகள்ல. இப்போ அப்பா இன்னொருத்தரோட அப்பா அம்மாவை அப்பா அம்மான்னு கூப்பிடுற ஒரு ட்ரெடிஷன் இருக்கிற ஊர் சார் நம்ம ஊரு. அப்படி இருக்கும்போது ஒரு பையனுடைய அம்மாவை ஆர்சிபிக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னாங்கன்றதுக்காக இவங்க எல்லாம் கிரிக்கெட்டே தெரியாம பேசுனுங்குதுங்க அப்படின்ற ஒரு பையன் அவங்களுக்கு முன்னாடியே ஆன் கேமரா. இந்த மேட்னஸ் உடைய விளைவு தான் இன்னைக்கு இப்படி வந்து நின்றுருக்கு. சோ இது முழுக்க முழுக்க சோசியல் மீடியா மேனிப்புலேஷன். நீங்க இந்த சோசியல் மீடியா மேனிப்புலேஷன், இந்த சோசியல் மீடியாவோட மேனிப்புலேஷனுடைய விளைவு தான் இது.
இப்போ ஆர்சிபி கப்பு ஜெயிச்ச உடனே நாமக்கல்ல பஸ்ஸை நிறுத்துற அளவுக்கெல்லாம் போய் அந்த அளவுக்கு இறங்கி இருக்காங்கன்றது எல்லாமே இதனுடைய விளைவு தான்.
கண்டிப்பா பிரதர், நான் உங்களுக்கு இன்னொரு சூப்பரான எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, இந்த சோசியல் மீடியா மேனிப்புலேஷன்ங்கிறது not just for cricket. நீங்க இது எங்க ஆரம்பிச்சதுன்ற ஆரம்ப புள்ளி சொல்றேன் பாருங்க. பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சா? அந்த நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் சீசன்ல ஜூலி அப்படின்ற கண்டெஸ்டன்ட் வராங்க. அப்ப என்ன சோசியல் மீடியாக்கள் நம்ம எல்லாம் பேசணும்? ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை லைவ் பண்ண முடியாத ஒரு டிவி சேனல் இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் ஜூலியை கூப்பிடுவியா அப்படின்னு திட்டினும் அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கணும் அப்படின்னு ஹைலைட் பண்ணோம், ட்ரெண்ட் பண்ணோம். உண்டா இல்லையா? ஒண்ணு. அந்த நிகழ்ச்சியில அதுக்கப்புறம் என்ன வீரத்தமிழச்சின்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப அந்த நிகழ்ச்சியில அடுத்து என்ன பண்றாங்க, அந்த வீரத்தமிழச்சின்னு அழைக்கப்பட்ட பெண்ணை ஒரு நெகட்டிவ் கேரக்டரா காமிக்கிறாங்க, ஒரு பாசிட்டிவ் கேரக்டரா ஒரு நடிகையை காமிக்கிறாங்க. அப்பதான் சார் இந்த சோசியல் மீடியா மேனிப்புலேஷன் ஆரம்பிச்சது. இதே டிவி சேனல்ல சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, நிறைய ஃபேக் அக்கௌண்ட்டை ஃபேஸ்புக்ல கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, ஜூலி ஜூலி வெறியன் அப்படின்னு ஒரு டாக் பண்ணி நிறைய ட்ரால் கண்டென்ட் உருவாக்குறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மொமெண்ட்ல அந்த அந்த காலகட்டத்துல ஜூலிக்கு அகைன்ஸ்டா அப்போஸ் பண்ணக்கூடிய மனநிலை தான் இருந்துச்சு. ஜூலி ஃபேன்ஸ்னு யாருமே கிடையாது. So nobody exist. அப்படி நோபடி எக்ஸிஸ்ட்ங்கிற ஒரு பிம்பத்தை ஜூலி வெறியர்கள், டாக் த ஜூலி வெறியர்கள் நிறைய காமெடி கண்டென்ட் போடுறாங்க. நான் முத கொண்டு நிறைய பேர் அப்ப சோசியல் மீடியால நம்ம ஃப்ரெண்டை கலாய்க்கணும்னா அவங்கள வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக் ஐடியை போட்டு அட் the rate ஆஃப்னு உங்க ஃப்ரெண்ட் ஐடியை நீங்க போட்டு, டே ஜூலி வெறியன் உனக்கு தான்டா இது அப்படின்றோம். உடனே அவன் கீழே என்ன கமெண்ட் போடுவான், நானாடா ஜூலி வெறியன், நீ தான் ஜூலி வெறியன். So what we are doing, நம்மளே அறியாம அந்த கண்டென்ட்டை ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி எடுத்துட்டு போனோம். லாஸ்டா என்ன ஆச்சு, எந்த சேனலை புறக்கணிக்கணும்னு சொன்னோமோ அந்த சேனல்ல அந்த நிகழ்ச்சியோட டிஆர்பி எகிரிடுச்சு. லாஸ்ட்ல யார வீர தமிழச்சின்னு சொன்னீங்களோ அவங்கள திட்டுறீங்க, சம்மந்தமேல ஒரு நடிகையை பெருசாக்குறீங்க. நடந்துச்சா இல்லையா பிரதர்? இந்த மாதிரி மேனிப்புலேஷன் ஆரம்பிச்சது இன்னைக்கு அடுத்து ஆர்சிபி விசஸ் சிஎஸ்கே விசஸ் எம்ஐன்னு போய், அடுத்து கமல் விசஸ் சாரி அஜித் விசஸ் விஜய்னு போய், புஷ்பா டூ பட ட்ரெண்டிங்ல ரெண்டு பேர் இறக்குற அளவுக்கு நடந்திருக்குன்னா ஒரு சோசியல் மீடியா மேனிப்புலேஷனோட எஃபெக்ட் இப்போ உங்களுக்கு புரியுதா? இதைத்தான் நான் மெயினா சொல்றேன்.
ஸோ இப்படி மேனிபுலேட் பண்றதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ரஷ் அந்த இடத்துல உருவாகி இருக்கு அப்படின்றது தான்.
டெஃபினட்டா. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, சிஎஸ்கே கப்பு ஜெயிச்சுட்டு வந்தது ரெண்டு வருஷம் முன்னாடி, இவ்வளவு கூட்டம் கூடிச்சா? கேகேஆர் கப்பு ஜெயிச்சுட்டு வந்துச்சு, இவ்வளவு கூட்டம் கூடிச்சா?
இல்ல, அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்கல்ல சார், இது வந்து ஒரு பதினெட்டு வருஷத்துக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அதை வந்து பீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு ரஷ் கிரியேட் ஆகுது அப்படின்றது. ஸோ இன்னொன்று, எப்படி இவ்வளோ பெரிய ரஷ் வரும், அது நீங்கள் வந்து முன்னாடியே பண்ணக்கூடாதான்ற கேள்வியெல்லாம் நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அந்த பதினெட்டு வருஷம் அப்படின்றது ஒரு பாயிண்ட் இல்லையா
பிரதர்? பதினெட்டு வருஷங்கிறது ஒரு பாயிண்ட்ங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஐபிஎல் கப்பு ஜெயிக்கிறது பெரிய விஷயமா, இல்ல ஒரு மாற்றுத்திறனாளி தமிழ்நாட்டுல இருந்து போய் நாலு மெடல் ஜெயிச்சுட்டு வர்றது பெரிய விஷயமா? நீங்க சொல்லுங்க. ஸ்போர்ட்ஸ் ரசிகனா எது பெரிய விஷயம்? ஒரு பிரான்சைஸ் கிரிக்கெட் ஜெயிச்சுட்டு வரோம், ஒரு மாற்றுத்திறனாளி மெடல் ஜெயிச்சுட்டு வராங்க தமிழ் தமிழ்நாட்டுல இருந்து போய், இந்தியாவுக்கு இல்ல ஒலிம்பிக்ல மெடல் ஜெயிச்சுட்டு வராங்க உலக லெவல்ல போய், எது பெருமை?
எஸ், இது ம் எஸ், இதுதான் பெருமான. அதை எல்லாருமே நம்ம யா எல்லாருமே கவனிக்க தவறோம் சார். அது இல்ல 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 எல்லாருமே அதை பண்றோமே.
மனிஷா ராம்தாஸ் பத்தியும் துளசிமதி பத்தியும் ஏன் இவ்வளவு ஏன் அதுல ஜெயிக்க கூட முடியாம ஆனா சூப்பரா விளையாடின சிவராஜன் பத்தியும் மீடியா கவர் பண்ணிச்சு, மீடியா கவர் பண்ணிச்சு. ஆனா துளசிமதியும் நித்யஸ்ரீயும் மனிஷாவும் தமிழ்நாட்டு ஏர்போர்ட்ல வந்து இறங்கும் போது அவங்கள வரவேற்க போனவங்க பதினஞ்சுல இருந்து முப்பது பேர் கூட கிடையாது. தங்கவேலு மாரியப்பன் வந்து மூணாவது மெடல் ஜெயிச்சுட்டு வந்தது எல்லாருக்கும் தெரியும் தானே. நீங்க மனிஷாவை கூட விடுங்க, அவரை பத்தி அவங்கள பத்தி ஹைலைட் பண்ணலன்னே வச்சுக்குவோம். தங்கவேலு மாரியப்பன் மெடல் ஜெயிச்சது எல்லாருக்கும் தெரியும் தானே, ஏன் கூட்டம் போல?
எஸ்
இது ஸ்போர்ட்ஸோட ஃபாலோவர்ஷிப் இல்ல பிரதர். இது வந்து சோசியல் மீடியால நான் இந்த இடத்துல இருக்கேன் பாத்தியா அப்படின்னு போட்டா வியூஸ் வரும் பாத்தீங்களா, அதோட வெறி. அப்படியே இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். புகழ்னு ஒரு காமெடி நடிகர், பயங்கர ஸ்கில்டா சொல்லுங்க.
அவ்வளோ பயங்கர ஸ்கில்டு, அவரை மாதிரி காமெடி நடிகனே பார்த்தல. அப்படியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, is okay kind of comedy, அவ்வளவுதான். ஆனா அவருக்கு என்ன கூட்டம் குடிச்சு தெரியுமா? அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்போ அந்த அந்த வேன் ஃபுல்லா கூட்டம், அவரால் இறங்கவே முடியல. சதீஷ், ஆக்டர் சதீஷ் சொல்றாரு, காமெடி ஆக்டர் சதீஷ் சார், இப்பெல்லாம் சோசியல் மீடியாவோட இன்ஃபுளுன்ஸ் எப்படி இருக்குன்னா, திடீர்னு ஒருத்தன் வரான் சார், வந்துட்டு என்னோட என்ன ஒரு பர்மிஷன் கூட கேட்கறது இல்ல, இப்படி தோள கை போட்டு இப்படி போட்டோ வச்சுக்கிறாரு சார், வச்சுட்டு ஏ இவன்டா, இவர் தெரியாது உனக்கு இவன்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுறாங்க. நான் யாருன்னு கூட அவருக்கு தெரியல, ஆனா நான் ஒரு நடிகர்னு அவருக்கு தெரியும். சதீஷ் சொன்ன ஸ்டேட்மெண்ட். சோ ஒரு ஒரு நடிகரோடையோ இல்ல யார பத்தி இந்த ஒரு சோசியல் மீடியா ரொம்ப பெருமையா பேசுதோ அந்த ஸ்பாட்ல நான் இருக்கேன் அப்படின்றத காமிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் நடக்குது. சோ இது மறுபடியும் சொல்றேன், சோசியல் மீடியாவுடைய மேனிப்புலேஷனுடைய தூண்டலோட விளைவு. ஏன்னா பதினெட்டு வருஷம் கழிச்சு ஜெயிச்சுட்டாங்கிறது மேட்டர் கிடையாது தெளிவா. இத்தனை கிரிட்டிசைசேஷனை மீறி நாங்க ஜெயிச்சிட்டோம், கெத்து காமிச்சிட்டோம். ஒரே கேள்வி, இப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் அபியூஸ் பண்ணி எவ்வளவு வீடியோஸ் வந்துச்சு. ஒரே கேள்வி, டேய் நாங்க அஞ்சு ஜெயிச்சோம் நீ ஒண்ணு ஜெயிச்சடா, மும்பை இந்தியன்ஸோ சிஎஸ்கே ஃபேனோ சொல்றான். அது தெரியாது அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. ஆனா ஏன் செய்யறாங்க? ஏன்னா அப்படியாச்சும் நான் ஒரு பவர்ஃபுல் ஆள்னு மாஸ் காட்டணும். சோ மறுபடியும் சொல்றேன், இது அன்புனால வந்த விளைவு இல்ல, வெறினாலையும் பப்ளிசிட்டி பைத்தியத்தினாலையும் வந்த ஒரு விளைவு. அப்கோர்ஸ் இந்த பாயிண்ட் நான் சொல்லியே ஆகணும், கவர்மெண்ட்டுக்கு தெரியும் இப்படி ஒரு கூட்டம் கூடும்னு. ஏன்னா இலவச பஸ்கள் விடப்பட்டதுன்னு கேள்விப்பட்டேன். I have to verify that, ஓகேங்களா? பட் அப்படி நான் கேள்விப்பட்டேன். ரெண்டாவது, முன்னாடி நாளே டிவி சேனல்ல பெரிய சர்ப்ரைஸ் பெரிய சர்ப்ரைஸ்னு ஒரு ஹைப் கொடுத்துட்டாங்க. தலைவா வர்த்த
நிறைய பிரைவேட் கம்பெனிஸ்க்குமே லீவு விட்டதாகவும் சொல்றாங்க சார்.
இது இது எந்த அளவுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு மேட்னஸ்னு பாருங்க. மோர் ஓவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு முதலமைச்சர் இதை வந்து விசிட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பிரான்சைஸ் கிரிக்கெட் சி நம்ம ஊர்லயே நடந்துச்சு. சிஎஸ்கே கப்பு ஜெயிச்சுட்டு வந்தப்போ நம்ம முதல்வர் அவர்கள் போய் அவங்களுடைய ஆபீஸ்க்கு போய் அந்த கப்பை பார்த்துட்டு அதோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்து மீடியால அப்லோட் பண்ணாரு. Okay done. But இதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதுல அவர் போய் நிக்கிற அளவுக்கு இந்தியா வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு வந்து பிரான்சைஸ் கிரிக்கெட் தானே தலைவா. அப்ப அவருக்கு என்ன தெரியுது, இதுக்கு இவ்வளவு ஆபீஸ லீவ் விட வச்சு மக்களுக்கெல்லாம் அதை ஆக்சசிபிள் ஆக்கி இந்த நிகழ்ச்சியை பெருசா நடத்தினா அதுல ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா? இதுதான் சோசியல் மீடியா மேனிபுலேஷன் நான் சொல்றது.
எஸ், இம்மீடியட்டா ஏன் வைக்கணும்ன்ற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. இங்க இருக்கிற நிறைய பேர் கேட்கும்போது கூட ஏன் உ- உடனடியாவே அப்படி ஒன்று அரேஞ்ச் பண்ணணும், ஈவன் அது வந்து எல்லாருக்குமே ப்ராப்பரா சொல்லி ஆர்கனைஸ் பண்ணதா அப்படின்ற கேள்வி எல்லாமே நிறைய இருக்கு அதுல.
அதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு வேர்ல்டு கப்பா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு ரெண்டு மூணு நாள் டைம் கிடைக்கும் அவங்க டிராவல் பண்ணி வர வரைக்கும். பட் வேறாஸ் இந்த ஐபிஎல் அப்படிங்கிறது இன்னும் ஒரு மூணு நாலு நாள்ல மறந்துடுவோம். இப்ப இந்த தக் லைஃப் படம் ஓடணுங்கிறதுக்காக கமல் வந்து ஒரு மொழிப்போர் ஸ்டண்ட்டை வச்சாரு. படம் நல்லா இல்லைன்னு ஒண்ணு எல்லாருமே அதை மதிக்கவே இல்லாம போயிட்டாங்க பாத்தீங்களா. இதே பழைய கமல் இதை பேசியிருந்தா அந்த டார்ச் லைட்டை தூக்கி போட்டாரு, அந்த கமல் பேசியிருந்தா மரியாதை இருந்திருக்கும். பட் எப்ப அவர் மடை மாறினாரோ அப்பவே அவருடைய சாயம் வெளுத்துச்சு. Nobody is cared about. So அதே மாதிரி இந்த விஷயமும் வேற ஏதாவது ஒரு விஷயம் வர்றதுனால மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் இந்தியா இந்தியாவை சுத்தி என்ன அந்த ஒரு போர் சூழல் இன்னுமே இருக்கு. நாளை பின்ன இது ஒரு பெரிய நியூஸ் ஆகி எல்லாரும் ஐபிஎல்ல மறந்துடக்கூடாது, அதுக்குள்ள இதுல ஒரு பெரிய லாபம் பார்க்கணும், இதுல ஒரு பெரிய மாஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லி பண்ண ஒரு வர்த்தக ரீதியான விஷயம்தான். சோ திருப்பி திருப்பி நான் மக்கள்கிட்ட இவ்வளவு எலாபரேட்டா சொல்றது, உங்க இளைஞர்களை உங்களை நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. சோசியல் மீடியாங்கிறது உங்களுடைய சுய மரியாதையை மறக்கடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அடிக்ஷனை உருவாக்குது. அந்த அடிக்ஷனை ஒரு அரசியல்வாதியும் ஒரு பிரான்சைஸும் பயன்படுத்த நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு கூட்டம் கூடுது, அதோடைய விளைவு தான் இந்த மரணங்கள். எப்படி ஒரு மேட்னஸை வச்சு ஒரு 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 ஓட் கெயின் பண்ணணும்னு அரசாங்கம் நினைக்குதோ, அதே மாதிரி இந்த மேட்னஸை நான் தான் தடுத்தேன்னு ஒரு மைலேஜும் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப இதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வருவாங்க. ஐபிஎல்ல இந்த மாதிரி பிஆர் அக்கௌண்ட்ஸ் இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் ஹர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாது, அந்த மாதிரி கண்டென்ட்ஸ் இருந்தா தடை செய்யப்படும். இந்தியாவோட அந்த ஒரு யூனிட்டிய அந்த ஒரு ஒத்துமையை கெடுக்காதீங்க. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ இப்படி ஒரு ஆக்ஷனோ ஒரு கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனோ நடந்துச்சு. ஒன்னும் இல்ல, ரெண்டு பிஆர் தூக்கி உள்ள வச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு. எந்த பிஆரும் நான் ஜெயிலுக்கு போனாலும் ஒரு ஒரு கட்சியை சேர்ந்தவர், அது திமுக இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும், ஒரு கட்சியை சேர்ந்தவர் நான் அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல என் கட்சிக்காக பேசுவேன்னு பேசுவார். ஆனா கண்டிப்பா ஒரு பிஆர் நான் அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல என்னுடைய கிரிக்கெட்டருக்காக பேசுவேன்னு பேச மாட்டார். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு ஆக்ஷன் முதல்ல மீடியா இதை பத்தி ஹைலைட் பண்ணணும், சோசியல் மீடியாஸ் இதுல இருக்கிற அந்த ஒரு மேனிப்புலேஷனை பத்தி ஹைலைட் பண்ணணும். அதுக்கப்புறம் அரசாங்கத்தை இதுவே ஒரு ஃபோர்ஸ் பண்ற மாதிரி பண்ணோம் அப்படின்னா அவங்க ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. இது கண்டிப்பா முடிவுக்கு வரும். இது சோசியல் மீடியாட்ட எனக்கு ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்ட், உங்க மாதிரி சேலஞ்ச். அடுத்த ரிக்வெஸ்ட் ஷார்ட்டா முடிக்க ட்ரை பண்றேன். அடுத்த ரிக்வெஸ்ட் முக்கியமா நிறைய ஸ்போர்ட்ஸுகளை இந்த அன்பை ஸ்ப்ரெட் பண்ண பாருங்க. இது நடந்துட்டு இருக்கிற அதே தருணத்துல டேபிள் டென்னிஸோட பிரான்சைஸ் கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி ஐபிஎல் நடக்குதோ அதே மாதிரி பிரான்சைஸ் கேம் டேபிள் டென்னிஸ்ல நடந்துட்டு இருக்கு. அதை நிறைய ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி செஸ்ல போய் நம்ம பிள்ளைங்க கலக்கிட்டு வராங்க, அதை நிறைய ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பேட்மிண்டன்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பதினாலு வயசு பையன் போய் கலக்கிட்டு வரான், அதை நிறைய ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சோ அப்ப ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு பிசினஸ் இருக்குன்னு நமக்கு தெரியுது இல்லையா? அந்த பிசினஸை நாம வைடன் பண்ணும்போது இது டெஃபினட்டா சால்வ் ஆகும்.
ஆ அந்த சம இதே சமயத்துல சார், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணும் அதுல இற இறந்திருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, கர்நாடகால இருந்தும் நிறைய உயிர்கள் கிட்டத்தட்ட பதினோரு பேர் இறந்திருக்காங்கங்கும்போது உண்மையாவே அது ஏற்றுக்கொள்ள முடியாதது தான். இன்னொரு பக்கம் விளையாட்டை விளையாட்டா பாருங்கன்னு அ நிறைய பேர் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலுமே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இனி நடக்கக்கூடாது. நீங்க சொன்ன மாரி அந்த விஷயத்தையெல்லாம் கவனத்துல எடுத்துட்டு நாமும் அ சரியா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த நேரத்துல சொல்ல வேண்டிய ஒண்ணா இருக்கு. அ தொடர்ந்து பேசலாம் சார். நிறைய கருத்துக்கள பதிவு செஞ்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி brother.
A M Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் பன்னெண்டு முதல் உலகமெங்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வாயு தொல்லையா மலச்சிக்கலா இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.